வணக்கம் மக்களே. அம்மா வந்து மிளகாத்தூள்லாம் காலி ஆயிடுச்சு. மழை கொட்டை கொட்டன்னு கொட்டி தீத்துருச்சு. வெயில காணவே காணோம். அதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, கண்டிப்பாக மிளகாத்தூள் தேவை இல்லையா? கடையிலலாம் வாங்கி நல்லா இருக்காது சமைச்சோம்னா. அதனால எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இதோ இது வந்து வெறும் மிளகாத்தூள் அரைக்க காஷ்மீரி மிளகா. இதெல்லாம் வந்து இது வந்து கால் கால் கிலோ, 3/4 கிலோ இருக்குது. அப்படின்னா 750 கிராம் இல்லையா? ஒன்று 250, 250, 500, இது ஒரு 250, மொத்தம் 750 கிராம் காஷ்மீரி மிளகாத்தூள். மிளகா இது வந்து செகப்பு மிளகா, நீட்டு மிளகா. ஏன்னா கொஞ்சம் இது கொஞ்சம் காரம் கம்மி தான் இருக்கும். அதனால இதுவும் கலந்துக்கிட்டோம்னா இது வெறும் மிளகாத்தூள் அரைக்க இது நல்லா இருக்கும். இது நல்லா என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்சம் கடாயில் போட்டு சூடு ஏற்றி நல்லா சூடு ஏற்றிட்டோம்னா கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கும். அப்படியே பூசணம் பிடிக்கும் இந்த மழைக்கு பனிக்கெல்லாம் இல்லையா? நம்ம டப்பாவில் என்னதான் மூடி வச்சிருந்தா கூட அது அப்படியே இதாகும், இறுக்கிரும். அதனால நம்ம வந்து கொஞ்சம் வறுத்துட்டு அரைச்சிக்கிறலாம் அப்படின்னு எடுத்து வச்சிருக்கேன். இதான் இது வெறும் மிளகாத்தூள் அரைக்கிறது. இது வந்து குழம்பு மிளகாத்தூளுக்கு. இது 1/2 கிலோ குண்டு மிளகாய், இது 1/2 கிலோ. இதில் ஒரு என்ன செய்யணும்னாக்கும் ஒரு கிலோ தனியா எடுத்தோம்னா, இது 1 கிலோ தனியா, சரியா? 1 கிலோ, 3/4 கிலோ மிளகா போடணும். இதில் ஒரு 1/4 கிலோ மிளகா போட்டுக்கிறணும். இது 1/4 கிலோ தான், இந்த கவரில் இருக்கிறதுனால இது அந்த மாதிரி தெரியுது. இது 3/4 கிலோ மொத்தம் மிளகா. இது 1 கிலோ தனியா. அப்படியே 100 கிராம் மஞ்சள், 100 கிராம் மிளகு, 100 கிராம் சீரகம், நல்ல மிளகு, இதெல்லாம் இதில் சேர்த்து அரைச்சிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கணும். மற்றபடி நம்ம அம்மா வந்து இந்த பருப்பு, துவரம்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் நான் போட மாட்டேன். இதுதான் டேஸ்ட் கொடுக்கும் குழம்புக்கு. அரிசி எதுவுமே போடக்கூடாது. அதனால் இதை அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம், வறுத்தரலாம். எல்லாத்தையுமே கடாயில் போட்டு வறுத்து எடுத்துகிட்டு வந்துடுவோம் இப்போ, சரியா? முதல்ல வந்து வெறும் மிளகாத்தூளுக்கு வறுத்து எடுத்துடலாம். கடாய் நல்லா கொஞ்சம் சிம்லேயே இருக்கணும். ஸ்டவ் வந்து சிம்லேயே இருந்தால் தான் கரிஞ்சு போயிடாது, கருகிடக்கூடாது. லைட்டாக சூடு ஏறி கொஞ்சம் அரைக்கிறதுக்கு வாட்டமாகவும் இருக்கும், நமக்கு கெட்டு போகாமல் இருக்குன்றதுக்காக தான் இப்போ இதை வறுக்கிறது. லைட்டாக அப்படியே வறுத்து விட்டுறணும். இதில் அப்படியே சூடு ஏறட்டும். காம்பெல்லாம் கிள்ளி ரெடி பண்ணி விற்கிறாங்க சூப்பர் மார்க்கெட்லலாம் வந்து க்ளீனாக கொடுக்குறாங்க. எப்படி இருக்குது காம்பே இல்லாமல். இன்னும் கூட சிகப்பாக இருக்கும். மிளகா கிடைக்கல, என்ன பண்ணுறது? சரி பரவாயில்ல, இது கலர் கொடுக்கும் அப்படின்றதுக்காக தான் வாங்கியாச்சு. கொஞ்சம் கருப்பாக இருக்குல்ல லைட்டாக.
ஒரு 5 நிமிஷம் அந்த சூடு ஏறுற வரைக்கும் இப்படி தொட்டோம்னா அதில் சூடு தெரியணும். இப்போ எனக்கு தெரியல, அதனால நான் அப்படியே திருப்பி திருப்பி விடணும். அவ்வளோதான்ப்பா, ஒரு பாக்கெட் போட்டு வறுத்துட்டேன். இது நல்லா நல்லா சூடாக இருக்குது, சூடு ஏறிடுச்சு. நம்ம இப்போ இதை ஒரு கடாயில் இது பக்கெட்டில் கொட்டிட்டு எல்லாத்தையும் இதே மாதிரி வறக்கணும். இருக்கிற எல்லாத்தையுமே, அதாவது 3/4 கிலோ 1 கிலோ மிளகா நான் அரைக்கிறேன். சரியா? 1 கிலோவும் வறுத்து எடுத்துடலாம். சட்டியை தான் சுட முடியும், தொட முடியாது. கடாயை மிளகாயெல்லாம் லைட் நல்லா சூடாக இருக்குது. அதே மாதிரி எல்லாத்தையும் வறுத்து எடுத்துடலாம். இப்போ குழம்பு மிளகாத்தூளுக்கு ரெடி பண்ணிக்கலாம். முதல்ல தனியாவை வறுத்து எடுத்துடுறேன். தூக்கில் போடணும்ல, அதனால முதல்ல அதை வறுத்துருவோம். அதை கீழே போட்டுட்டு மேலே மிளகா போட்டுக்கலாம். இப்போது 1 கிலோ போட போகிறேன் இல்லையா? இப்போ 2 பாக்கெட் போட்டேன், கால் கால் கிலோ இல்லையா, 3/4 கிலோ. இது மூணாவது பாக்கெட்டு. அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறுத்து எடுத்துருவோம். சூடு ஏறணும் நல்லா, அதுக்கு சிம்மில் தான் இருக்கணும். அப்போ தான் சூப்பராக கருகாமல் நல்லா கலராக இருக்கும் மிளகாத்தூள். வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். மிளகா போட்டுக்கலாம். நல்லா குண்டு குண்டாக இருக்குமா மிளகா, எவ்வளோ பெருசாக இருக்கு பாரு மிளகாய. இல்லை நான் ஒரு வளர்ச்சி மிளகாய்க்கு.
ம்.
சரி, அது உள்ளே போட்டுடலாம்.
இந்த மிளகா வந்து குழம்பு மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு.
அரைக்கமா தனியா இது பண்ணோம்ல, அதனால மிளகாயும் ரெடி பண்ணிடுவோம்.
ம்.
சூடு ஏற்றிடுவோம் நல்லா மெதுவாக சிம்லேயே வச்சு சூடு ஏற்றிக்கிடலாம். குண்டு மிளகா வறுத்து எடுத்துட்டோமா.
ம்.
இது வந்து 1/2 கிலோ இல்லையா, இது ஒரு 1/4 கிலோ, 3/4 கிலோ வந்து மிளகா, நீட்டு மிளகாவும் கலந்து போட்டிருக்கிறேன்.
ம். நீட்டு மிளகா இது.
அப்போ நல்லா காரமும் இருக்கும், கலரும் இருக்கும், அதனால போட்டிருக்கேன். அடுத்தது வந்து மல்லி வந்து தனியா வந்து 1 கிலோ, 3/4 கிலோ மிளகா. காரம் கம்மியாக வேணுன்றவங்க 1 கிலோ போட்டுக்கிறணும் தனியா. இல்லை நார்மலாக ஈக்குவலாக இருக்கட்டும் அப்படின்னாக்கும் ஈக்குவலாக போட்டுக்கலாம். 3/4 3/4 கிலோ, 1 கிலோ 1 கிலோன்னு போட்டுக்கலாம். ஓகேயா? இப்போ மஞ்சள் சீரகம் அதெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேம்மா.
ம்.
ஒரு தடவை மஞ்சள் லைட்டாக இந்த ஈரப்பசையெல்லாம் இல்லாமல் அதை நல்லா வறுத்துடணும். மிளகா வறுக்கும் நெடி ஏறிக்கிட்டே இருக்குது. இப்போ மிளகும் போட்டுறேன்.
ம்.
மிளகு சூப்பராக இருக்கும். மிளகு நல்ல மிளகு. இது லைட்டாக சூடு ஏறிடுச்சு. இப்போ நம்ம சீரகமும் சேர்த்துக்கலாம் லாஸ்ட்டாக. இதையும் நல்லா சேர்த்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்லே 5 நிமிஷம் வதக்கலாம், வறுக்கலாம். நல்லா சூடாக இருந்தால் தான் அவங்க அரைக்கிறவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், நம்ம மிளகாத்தூளும் கொஞ்சம் நல்லா இருக்கும், கெட்டு போகாமல் பூசணம் பிடிக்காம அப்படி வச்சுக்கணும். ஏன்னா பனி சீசன் வரப்போகிறது எல்லாமே இப்போ ஒரு 6 மாதத்துக்கு வரைக்கும் இல்லையா, நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரைக்கும். மார்ச்சுக்கெலாம் வெயில் வந்துடும், பயப்பட வேணாம். அப்போ தனியாக ஒரு மிளகாத்தூள் அரைச்சிக்கிடலாம். 6 மாதத்துக்கு வந்துடும் எனக்கு. இந்த இப்போ நான் அரைக்கிறது வந்து 6 மாதத்துக்கு வரும். 1 கிலோ 2 கிலோ இப்போ கணக்கு மிளகா, குழம்பு மிளகாத்தூள் வந்து 2 கிலோ கணக்கு நான் அரைக்கிறது. சரியா? இதில் சேர்த்துக்கலாம். மிளகாய் முதல்ல போட்டோன்னா இது உள்ளே போயிடும் எல்லா கேப்லலாம். இப்போ லைட்டாக கருவேப்பிலை மட்டும் வறுத்துக்கிறலாம். கருவேப்பிலையெல்லாம் அம்மா நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் அதில் உருவி போட்டு வறுத்தரலாம்.
ஓகே.
நல்லா அழகாக இருக்குது கருவேப்பிலை கூட. அப்படி தேடி பிடிச்சி வாங்குவேன் நான். இப்போ இதை நல்லா வறுத்துருவோம். நல்லா வறுபட்டுருச்சு. இது ஈரப்பசை கொஞ்சம் இருந்தாலும் மிளகா கெட்டு போயிடும். ஈரமே இல்லாமல் நல்லா வறுத்தரணும். மொறு மொறுன்னு இப்படி வராமல் இருந்தால் சல சலன்னு சவுண்ட் கேட்குதா? இது நான் பச்சையாக போட்டேன்ல. இப்போ பாரு உரையுது. இப்படி இப்படி நறுக்குன்னா நொறுங்குனா நொறுங்கணும், நல்லா தூளாகணும். நொறுங்குதா? இந்த மாதிரி இருந்தால் தான் இதில் நல்லது போட்டால், இல்லைன்னா கெட்டு போயிடும், நம்ம மிளகாத்தூள் வீணாக போயிடும். நான் போய் எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துட்டு மிளகாத்தூள் கொண்டு வந்து காட்டுறேன். சரியா? அம்மா அரைச்சிட்டு வந்துட்டு போய் சாயந்தரம் போனேன், காலையில் எல்லாம் பண்ணோம், முடிச்சுட்டு வந்துட்டேன் வீட்டுக்கு. இந்த பாருங்க அப்பா மிளகாத்தூளை பாருங்க.
இது குழம்பு மிளகாத்தூள்.
இது குழம்பு மிளகாத்தூள், இது காஷ்மீரி மிளகாத்தூள்.
இது காஷ்மீர். எவ்வளோ டிஃபரன்ஸ்ல கலர் டிஃபரன்ஸ பாருங்களேன், சூப்பரா இருக்கு.
கலர் இருக்குல்ல, காஷ்மீரி மிளகாத்தூள் நல்லா கலராக இருக்கும்.
ஆ.
நம்ம வந்து கடையிலலாம் வாங்கி சக்தி மிளகாத்தூள் அப்படின்னு போடுறாங்க எல்லாரும். அதுவும் போடலாம், ஆனால் அது எப்படி அரைக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாதுல்ல.
ஆ. ஆமா
நம்ம கண் பார்வையில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு திருப்தியாக குழம்பு வைப்போம்.
ஆமா, டேஸ்டா இருக்கும் அம்மா குழம்பு, அதனாலயே டேஸ்டா இருக்கும்.
அதனால ஆமாம், இந்த மிளகாத்தூள் அரைச்சி வைக்கிறது தான் செம்மையாக இருக்கும் இல்லையா?
ஆமா.
இதே மாதிரி நீங்களும் அரைச்சி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க, செம்மையாக சூப்பராக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?
ஓகே, பாய்.
பாய்.